இப்போ நீங்கள் இந்த ஒரு பியூட்டிஃபுல் சிட்டி பார்த்துருக்கீங்க இல்லையா, ஃபுல்லாக லைட்டால் டெக்கரேட் பண்ணி. இந்த சிட்டியோட பேர் வந்து Kansas City. Kansas சிட்டின்றது வந்து கேன்சஸ் ஸ்டேட்டில் மட்டும்தான் இருக்கும்னு நான் நினச்சேன். பட் அது என்னோட தப்பு. பட் Kansas City வந்து ரெண்டு ஸ்டேட்டை டிவைட் ஆகிருக்கு. ஒன்று வந்து மிசோரிலேயும் இன்னொரு பாதி வந்து கேன்சஸ் ஸ்டேட்லேயும் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Kansas City வந்து மிசோரி சைடு இருக்கிறது. ஃபுல்லாக லைட்டிங் வச்சு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எல்லா பில்டிங்குமே லைட் போட்டிருக்காங்க இந்த டவுன் டவுனில். அது என்ன ஃபங்க்ஷனாக இல்லை, இது எப்போவுமே இப்படி தான் இருக்குமா? நான் போனது பார்த்தீங்கன்னா ஒரு ஜான்வரி ஃபிஃப்டீன்த் கிட்ட தான் நான் போனேன். சாரி, எயிட்டீன்த்துன்னு நினைக்கிறேன். யா, ஜனவரி எயிட்டீன்த் போனேன். ஊர் ஃபுல்லாகவே லைட்டாக இருந்தது. எந்த ஃபெஸ்டிவலும் இல்லை, எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. I don't know why, but சூப்பராக இருந்தது. வின்டருக்கு அந்த லைட்டிங்க்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.
தேடாத தேடல்கள், காணாத காட்சிகள் உன்னோடு காண.